நமக்கு முருகனே வந்து குட்டி குழந்தை மாதிரி தான் நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அவருக்கு முருகன் அப்படின்னாக்கவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கடவுள். அவர் ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம திருச்செந்தூர் பத்தி நம்ம நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா நம்ம சூரசம்ஹாரம் வந்து நிறைய நேராவும் நிறைய பேர் திருச்செந்தூர் போய் பார்த்திருப்பாங்க, இல்ல டிவிலயுமே பார்த்திருப்பாங்க. சோ அதை பத்தின ஸ்டோரி, எதனால எதுக்காக அந்த சூரசம்ஹாரம், அந்த இடத்துல வந்து சேவல் எப்படி வந்தது, முருகனுக்கு எப்படி வேல் கிடைச்சது, கட குழந்தைங்களுக்கு நிறைய கொஷின் வர ஆரம்பிச்சது. ஏன் வேண்டிக்கணும், எதனால வேண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இல்ல வேண்டிக்கலன்னா உனக்கு கடவுள் கண்ணை குத்திடுவாரு, அந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாம், கடவுளை பத்தின கரெக்டான விஷயங்கள் குழந்தைங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கறது வந்து புக்ல இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னா, எல்லா வேர்ட்ஸுமே வந்து கிட்ஸுக்கு ரொம்ப புரியுற மாதிரியான வேர்ட்ஸ், ரொம்ப ஈஸி ஈஸியான இங்கிலீஷ்ல இருக்கும், ரொம்ப ஹை அண்ட் இங்கிலீஷ்.
ம். டிக்ஷனரிய தேடி இப்ப அவங்க வந்து மீனிங் கண்டுபிடிக்கவே வேண்டாம்.
Parenting coach அப்படிங்கிற அந்த வேர்டே வந்து ஒரு புதுசா இருக்கும் நிறைய பேருக்கு. என்னடா இது, எனக்கு குழந்தைய வளர்க்க தெரியாதா, நான் எங்க அம்மா அப்பாலாம் என்ன வளர்க்கலையா, சோ இவங்க என்ன சொல்லி தர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிற சிறப்பு விருந்தினர் லார்ட் முருகன் ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான குழந்தைகளுக்கு தேவைப்படுற ஒரு கார்ட்டூன்லயே வந்து நம்மளுடைய முருகரை பத்தின விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க தான் இந்துமதி லட்சுமிகாந்தன். அவங்கள தான் மீட் பண்ண போறோம். மேடம் வணக்கம்.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் இந்துமதி லட்சுமிகாந்தன். நான் தான் வந்து இந்த லார்ட் முருகன் ஸ்டோரிஸ் புக்கோட ஆத்தர். இன்னைக்கு உங்கள்கிட்ட என்னோட புக்கை பத்தி விஷயங்கள் நிறைய பேசுறதுக்கு வந்திருக்கேன்.
நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா வந்து அஸ்ட்ராலஜி, aanmeegam, கோவில்கள்னு இப்படி எல்லா விஷயமும் சொல்லிட்டு வரோம். அது கூட சேர்ந்து வந்து நீங்க பண்ணிருக்க ஒரு விஷயம் வந்து ஒரு புதுமை. அதே அதே மாதிரி வந்து எபிக் ஸ்டோரிஸ்ங்கிறது நம்மளுடைய குழந்தைகளுக்கு அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போற மாதிரியான ஒரு விஷயம் பண்ணிருக்கீங்க. சோ அதை பத்தி முதல்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஒரு புக் ஒண்ணு போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு இனிஷியேஷன் உங்களுக்கு எப்ப வந்தது, ஏன் வந்தது?
கண்டிப்பா சொல்றேன். எனக்கு இதான் என்னோட ஃபர்ஸ்ட் புக்கு. அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது அந்த புக்கை பத்தி நான் பேச வந்ததுக்கு. அது ஒரு பேரண்டா வந்து நம்ம கிட்ஸுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். இந்த ஸ்டோரிஸ் மூலமாவோ இல்லை புக்ஸ் மூலமாவோ சொல்லிக் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரியே நானும் என் பசங்களுக்கு, எனக்கு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க, என்ன நானும் என் பசங்களுக்கு வந்து விஷயங்கள் நிறைய சொல்லிக் கொடுக்கணுங்கிறது ரொம்ப ஆசை. ஸோ நான் ஒரு ரொம்ப நிறைய வருஷமா வந்து நாங்கள் புக்ஸ் படிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி அதோட சேர்த்து கடவுளை பத்தின விஷயங்கள், நம்ம பண்டிகை, அந்த மாதிரி விஷயங்களும் என் கிட்ஸுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வீட்டுல நாங்க அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்றதுனால. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு பண்டிகைக்கும் அந்த கடவுளை பத்தின புக்கு வந்து நான் படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தது. ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து விநாயகரை பத்தி, அப்புறம் ஒரு ஒரு தீபாவளினா அதுக்கு தகுந்த மாதிரி புக் வந்து படிச்சோம். ஸோ எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள் வந்து நம்ம murugan. அப்போ வந்து எனக்கு அ கந்த சஷ்டி வந்து ஒரு ஒன் மந்த்ல வரதா இருந்தது. ஸோ நான் என்ன நினைச்சேன், ஓகே நம்ம murugan ஐ பத்தி வந்து பசங்களுக்கு வந்து ஸ்லோகம் தெரியும், murugan ஐ பத்தி ஒரு பேசிக் டீட்டெயில்ஸ் தெரியும். பட் கம்ப்ளீட் ஸ்டோரி வந்து பசங்களுக்கு வந்து தெரியாது அப்போ. சரி ஓகே நமக்கு ஒரு புக்கு கிடைச்சதுன்னா வந்து பசங்களுக்கு எல்லா விஷயமுமே கரெக்டா சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைன் ஓகே புக் சர்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணேன். எனக்கு சில புக்ஸ் கிடைச்சுது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பா நிறைய புக்ஸ் கிடைச்சுது. ஆனா ஒரு பேரண்டா நான் என்ன எதிர்பார்த்தனோ ஒரு கம்ப்ளீட்டா கம்ப்ளீட்டான விஷயம் இருக்கிற மாதிரி ஒரு கம்ப்ளீட் புக் வந்து எனக்கு என்னால் என்னால சர்ச் பண்ணி கண்டுபிடிக்க முடியல. சரி ஃபைன் சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஒரு டூ டேஸ் வந்து அந்த மாதிரி சர்ச்சிங்லேயே போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, சரி ஓகே ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா நம்ம கிட்ஸுக்கு அதை கொடுக்காம இருக்க முடியாது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட் ஸ்டெப்னு யோசிக்கும் போது, ஓகே நம்மளே இத்தனை வருஷமா புக் படிக்கிறோம், அதுவும் இல்லாம இந்த ஃபீல்டில் தான் நான் இருக்கேன், கொஞ்சம் கிட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் பத்தின ஃபீல்டில் இருக்கேன் அப்படிங்கிறதுனால நம்மளேவே இந்த புக்கை ட்ரை பண்ணலாம், நம்மளாவே வந்து எழுதிட்டு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு அதுதான் வந்து எனக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட், அந்த புக் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு தாட் எனக்கு வந்தது. ஓகே நம்ம கிட்ஸுக்கு நம்மளே ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது.
சூப்பர். ஒரு அருமையான ஒரு சிந்தனை. ஏன்னா நம்ம போட்டோஸ்ல தான் பூஜை அறையில காட்டுவோம். இவங்க தான் sivan, parvathy, இவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, murugan, விநாயகர்னு சொல்லி காட்டுவோம். அதுல muruganன்றது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு குழந்தை. அதே மாதிரி muruganுக்கு அறுபடை வீடு இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இந்த புக்குல நீங்க அது வந்து அனிமேஷன் மூலமா அழகா கொண்டு வந்திருக்கீங்க. சோ இந்த புக்குல நீங்க என்ன மாதிரி விஷயங்கள் muruganுக்காக பண்ணிருக்கீங்க, அதுவும் கிட்ஸ கவர் பண்ற மாதிரி?
கண்டிப்பா, கண்டிப்பா. நான் இதை சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் புக் ரைட் பண்ணணும்னு எழுதணுங்கிற முடிவு எனக்கு வந்து வந்தாச்சு. ஆனா ஒரு ஒரு கிட்டோட புக்கு நம்ம எடுத்தோம் அப்படின்னா பசங்களுக்கு எழுத்தை தாண்டி அதுல இருக்கிற பிக்சர்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் அவங்கள அட்ராக்ட் பண்ணும். நான் எழுதிடலாம், ஆனா எனக்கு வரைய தெரியாது. நான் என்ன பண்றது வரையறதுக்கு? அப்பதான் வந்து என்னோட ஃப்ரெண்டு பூர்ணிமா வெங்கட்ராமன் அவங்க பேரு. நான் கண்டிப்பா அவங்க பேரை சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க என் மைண்ட்ல வந்த ஒரே ரீசன்னாலதான் இந்த புக்கு வெளில வந்தது. ஸோ அவங்க வந்து அவங்க வந்து நல்லா வரைவாங்க. அதாவது வரைவாங்க அப்படிங்கறத தாண்டி ரொம்ப ப்ரொஃபஷனல் அப்படிங்கறத தாண்டி குட்டி குழந்தைங்களுக்கு அதை எப்படி அதை வரைஞ்சா அந்த கார்ட்டூன் மூலமா அந்த மாதிரி அழகா அவங்க வரைவாங்க. ஸோ அதனால அந்த புக் எழுதணும்னு எனக்கு தோணின அடுத்த செகண்ட் எனக்கு அவங்க தான் மைண்டுக்கு வந்தாங்க. சரி அவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட உடனே அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. கண்டிப்பா ஓகே நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து இல்லஸ்ட்ரேஷனும் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு. ஸோ அந்த அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பா என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அப்படிங்கும்போது சில விஷயங்கள் என்ன பண்ணலாம் muruganஐ பத்தி அப்படிங்கும்போது ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே நான் டக்குன்னு murugan ஸ்டோரிஸ் மட்டும் சொல்லிடலாமா, பசங்களுக்கு அது பிடிக்குமா அப்படின்னு தோணும் போது, இல்ல நம்ம வந்து இன் பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா அந்த ஸ்டோரியை சொல்லலாம் அப்படின்னு தான் தாட் வந்தது. எனக்கு இந்த ஐடியா தோணுனதுக்கு மெயின் ரீசன் என் கிட்ஸ் தான். அவங்க பேர் அதித்தி கார்த்திக்னு பேரு. ஸோ அவங்க பேரை வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்தது இந்த புக்ல. ஸோ நான் புக்கை வந்து உங்களுக்கு காமிச்சிட்டே வந்து நான் சொல்றேன். ஸோ இதான் வந்து book Lord Murugan stories. So இதான் வந்து குட்டி நம்ம நம்ம அழகான murugan இங்க இருக்காரு.
murugan.
ஸோ நான் வந்து அதுக்கப்புறம் வந்து என் பொண்ணோட என் பொண்ணு அந்த பையனோட பேரை இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கறதுனால ஒரு ஸ்டோரி மாதிரி வந்து இந்த புக் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான். ஆஹ் இதுல என்ன ஆகும் அப்படின்னாக்க, ஆ அக்காவும் தம்பியும் பேசிக்கிறாங்க. I mean Aditi
Yeah, we were able to see இப்ப தெரிஞ்சது எங்களுக்கு ரொம்ப அழகா. அதாவது குழந்தைங்களுக்கு எப்பவுமே ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்ல நடக்கிற அந்த சம்பவங்களோட மேட்ச் பண்ணும்போது இன்னும் அது அவங்க மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகும் நல்லா.
எக்ஸாக்ட்லி அதேதான் எக்ஸாக்ட்லி. அதே மாரி அக்காவும் தம்பியும் வந்து பேசிக்கிறாங்க. அப்போ வந்து அக்கா வந்து தம்பிட்ட கேட்கிறா.
ஆமா.
இந்த மாரி அ "டேய் வந்து முரு இரு sivan ஓட ரெண்டாவது பையன் பேர் என்னடா?" அப்படி சொல்லி அவ கேட்கிறா. அதுக்கு அவன் சொல்றான், "அவர் பேரு murugan தான். என் பேரு தான். என் பேரு கார்த்திக் தானே. அதே தான் அவர் பேரு" அப்படி சொல்லி கேட்கிறான். அப்புறம் அவனுக்கு டவுட் வந்துடுது. ஏன் அவருக்கு கார்த்திகேயன்னு பேர் வந்தது? சோ பசங்களுக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் சொன்னா கூட அவங்க அப்படியே அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. நமக்கே தெரியும்ல.
ஆமா.
அதுல இருந்து ஒரு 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 டவுட்ஸ் கேட்டுட்டே இருப்பாங்க. சோ அந்த மாதிரி அவங்களுக்கு டவுட் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, சரி நம்ம போய் அம்மாட்ட கேட்கலாம் அப்படி சொல்லி அம்மாட்ட கேட்க வராங்க. அப்பதான் வந்து இந்த ஸ்டோரி ஸ்டார்ட் ஆற மாதிரி. அம்மா வந்து ஓகே ஓகே murugan ஐ பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, சரி நம்ம என்ன பண்ணலாம், சரி murugan வந்து எதனால ஒரு அவதாரம் வந்து வராங்க அப்படின்னாக்க, ஏதோ ஒரு இந்த உலகத்துல ஏதோ ஒரு ரீசனுக்காக தான் அந்த அவதாரம் வந்து வருது. சோ murugan வந்து அவதாரம் எதனால வருது, ஏதோ ஒரு அரக்கன் வந்து ஏதோ சம் ஏதோ மக்களை வந்து கொடுமைப்படுத்துறான், அந்த இதுக்காக வரா மாதிரி தான் வந்து murugan பொறக்கிற பர்த் ஸ்டோரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. Okay fine. So வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, சும்மா இது வந்து இந்த அதித்யன் கார்த்திக் வந்து அவங்க அம்மாட்ட பேசுறாங்க. பேசினதுக்கு அப்புறம் வந்து ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அடுத்து வந்து பர்த் ஸ்டோரி. பர்த் ஸ்டோரி முக்கியமான நமக்கு முக்கியமான கடவுள் நம்ம sivan இங்க இருக்காரு, நம்ம murugan ஓட அப்பா.
sivan.
எ- எப்படி வந்து எதனா எதனால வந்து இப்ப murugan ஆஹ் sivan வந்து அங்க தியானத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நடக்குது. அதுக்கப்புறம் murugan ஓட பர்த் பர்த் நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பா. அந்த ஆறு தாமரையில கார்த்திகை பெண்கள் கிட்ட.
கார்த்திகை பெண்கள் ஆறு தாமரையில அழகா murugan இருக்காரு. கார்த்திகை பெண்கள்.
ரொம்ப அழகா இருக்கு. கியூட்டா இருக்கு. அதுல இருக்கிற பேபிஸ், அந்த அனிமேஷன் பேபிஸ், அந்த டிராயிங் பார்த்தீங்கன்னா, ரொம்ப கியூட்டா குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு.
கண்டிப்பா. அதுக்கு தான் நான் பூர்ணிமா வந்து கண்டிப்பா மென்ஷன் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து அந்த அந்த கியூட்டா வரைவாங்க அவங்க. மெயினா எல்லாத்தையும் தாண்டி அவங்களோட இல்லஸ்ட்ரேஷன் வந்து ரொம்ப கியூட்டா குட்டி குழந்தைங்களுக்கு ரொம்ப புரியுற மாதிரி இருக்கும். சோ
க- கண்டிப்பா. ஏன்னா அந்த Googleல பிக்சர்ஸ்லாம் எடுத்து டவுன்லோட் பண்ணி நெறைய புக்ஸ்ல போட்டுருவாங்க. பட் அத தாண்டி அந்த குழந்தைங்க மனசுல என்ன மாதிரியே ஒரு குழந்தையா இருந்தா எப்படி இருக்குங்கிற அந்த ஒரு ஃபீல கொண்டு வந்திருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. அவங்களுக்கு அகைன் நம்ம thanks சொல்லிக்கலாம். ஆ சோ அதான் பர்த் ஸ்டோரி நம்ம கார்த்திகை பெண்கள் கிட்ட murugan எப்படி வந்து சேர்றாரு, அந்த மாதிரி அந்த ஸ்டோரி வந்து இதுல இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னாக்கா, ஓகே அதெல்லாம் பேசியாச்சு. ஓகே இதனாலதான் வந்து ஏ- ஏதோ சம் அரக்கனை வந்து இது பண்றதுக்காக murugan ப- பிறந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டியா வந்து அதுக்கப்புறம் அவங்க அம்மாட்ட வந்து சேர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து அவங்க பேசுறாங்க, ஓகேம்மா அடுத்து என்னது, அடுத்து வந்து murugan உக்கு எங்கெல்லாம் கோயில் இருக்கு, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கும் போது அறுபடை வீடு, அறுபடை வீடை பத்தி அவங்க வந்து சொ-
ஆனா அ நடுவுல கரெக்ட்டா அந்த அம்மா கிட்ட வீட்ல உட்கார்ந்து பேசும்போது எப்படி அந்த ஒரு அம்மாவும் குழந்தையும் ஒரு கான்வர்சேஷன் எப்படி இருக்குமோ, அதையும் பிக்சரா அழகா கொண்டு வந்திருக்காங்க. To make it more interesting.
<laughs> கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படியே கேஷுவலா பசங்கள்ட்ட வந்து பசங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வந்து எல்லா நிமிஷமும் குழந்தைங்களுக்கு ஒரு டவுட் வரும்.
ஆமா.
ஏதாவது ஒண்ணு கேட்கணும், அம்மாட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால அப்படியே கேஷுவலா இருக்கலாமே அப்படிங்கிறது தான் அவங்களோட தாட் வரைஞ்சும்போது. அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் அறுபடை வீடு பத்தின விஷயம் வந்து இதுல இருக்கு. உங்களுக்கு திருப்பரங்குன்றம் அதை பத்தின விஷயம் இருக்கு. நெக்ஸ்ட் அப்புறம் அடுத்து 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 உங்களுக்கு நம்ம எல்லாருக்குமே ஒரு நம்ம தெரிஞ்சிருக்கும். திருச்செந்தூர் பத்தி நம்ம நிறைய பேருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியா இருக்கும். ஏன்னா நம்ம சூரசம்ஹாரம் வந்து நிறைய நேராவும் நிறைய பேர் திருச்செந்தூர் போய் பார்த்திருப்பாங்க, இல்ல டிவிலயுமே பார்த்திருப்பாங்க. சோ அதை பத்தின ஸ்டோரி, எதனால எதுக்காக அந்த சூரசம்ஹாரம், அந்த இடத்துல வந்து சேவல் எப்படி வந்தது, முருகனுக்கு எப்படி வேல் கிடைச்சது, முருகனுக்கு எதுக்காக மயில் அவர் வெஹிக்கிளா இருக்கு, அவரோட வாகனம் வந்து மயில் என்னது அது, ஸோ எல்லாத்த பத்தி ஏன் எல்லா எல்லாத்த பத்தின விஷயங்களுமே வந்து புக்ல சொல்லியிருக்கு. சேவல் எதனால, மயில் எதனால, வேல் எப்படி அவருக்கு கிடைச்சது, எல்லா விஷயமே வந்து நம்ம புக்ல சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அறுபடை வீடு எல்லா அடுத்து பழனி, பழனி பத்தின கதை வந்து நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச கதை தான் இது.
இதுல இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அறுபடை வீடுன்னா இந்த பழனி, திருச்செந்தூர் இது ரெண்டுமே ரொம்ப ஃபேமஸ். எல்லா குழந்தைங்களுக்கும் ஒரு மாதிரி தெரிய வாய்ப்பு இருக்கு. பாக்கி இருக்கிற அந்த நாலு அறு அந்த அறுபடை வீட்டுல பாக்கி இருக்கிற நாலு வந்து நிறைய குழந்தைங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்ல. அங்க என்ன பண்ணாரு ஏதுன்னு. சோ அதையும் நீங்க பிக்சர்ஸ்ல அழகா கொண்டு வந்திருக்கீங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா. Thank you. கண்டிப்பா. ஆமா. ஏன்னா சொல்ற நம்ம ஒரு விஷயம் வந்து இன்னொன்னு வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்து பசங்களுக்கு வந்து டக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். இன்னொன்னு வந்து நாங்க ஆஸ் அ பேரண்டா நாங்க என்ன மெயினா யோசிச்சோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வந்து கடவுளை பத்தி சொல்லும் போது கடவுளை பத்தின பயம் கண்டிப்பா இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயம் தான் வந்து நாங்களுக்கு ஃபர்ஸ்ட். ஏன்னா நாங்க ஸ்பிரிச்சுவலா நாங்க we are spiritual family. நாங்க கடவுளை வேண்டிப்போம், எல்லாமே பண்ணுவோம். கட குழந்தைங்களுக்கு நிறைய கொஸ்டின் வர ஆரம்பிச்சது. ஏன் வேண்டிக்கணும், எதனால வேண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. இல்ல வேண்டிக்கலன்னா உனக்கு கடவுள் கண்ணை குத்திடுவாரு, அந்த மாதிரி எங்களுக்கு வேண்டாம். கடவுளை பத்தின கரெக்டான விஷயங்கள் குழந்தைங்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறது வந்து அஸ் அ பேரண்டா நாங்க வந்து ஃபீல் பண்ணோம். அதுதான் ஃபர்ஸ்ட் திங். நாங்க அந்த காட் ஃபியரிங் அப்படிங்கிறது குழந்தைங்களுக்கு இருக்கக்கூடாது. கதையா கரெக்டா சொல்லலாம், எதனால இப்படி நடந்தது, எல்லா விஷயத்தையுமே குழந்தைங்களுக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் குழந்தைங்க டிசைட் பண்ணிக்கட்டும் அப்படிங்கறது தான் வந்து ஒரு பேரண்டா ஈவன் பேரண்ட்ஸ்க்குமே வந்து சொல்றேன். நான் அந்த நான் அந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால பேரண்ட்ஸ்க்கு சொல்ற மெயின் விஷயம் வந்து அந்த ஒரு பயத்தை வந்து குழந்தைங்கள்ட்ட கிரியேட் பண்ணாதீங்க. குழந்தைங்கள்ட்ட வந்து கடவுள்கிட்ட இருந்து பயம் வேண்டாம். கடவுள் வந்து அவங்களுக்கு ஃப்ரெண்டு, அவங்க பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தர் கட வாழ்க்கை பூரா. அதனால குழந்தைங்க வந்து கடவுளை பத்தி பயப்படக்கூடாது. ஸோ ஓகே, நம்ம நெக்ஸ்ட் புக்குக்கு மறுபடியும் வரலாம். ஸோ அடுத்து பழனி பத்தி பழனியை பத்தின ஸ்டோரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஸ்டோரி தான்.
இதுல இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா, அறுபடை வீட்லயும் முருகன் ஒவ்வொரு காஸ்டியூம்ல இருப்பாரு. ஒவ்வொன்னுத்துக்கும் ஒவ்வொரு ஸ்டோரி வேற இருக்கு.
கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா. ஒரு இடத்துல வந்து கோவப்பட்டுன்னு எங்கேயாவது போயிடுவாரு. ஒரு இடத்துல போனா நான் இவரை போயிட்டு வதம் பண்றேன்னு போவாரு. நமக்கு முருகனே வந்து குட்டி குழந்தை மாதிரிதான் நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அவருக்கு முருகன் அப்படின்னாக்கவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச கடவுள். அவர் ஏன் எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம ரீசனே சொல்ல முடியாது. ஒருத்த ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ரீசன் இருக்கும்.
ஆ ஓகே. தென் அதே பழனி வந்து நம்ம பதிவுல பார்த்தீங்கன்னா, விநாயகருமே ரொம்ப கியூட்டா இருப்பாரு. அவங்க வரைஞ்சதுலயே அது அவர் ரொம்ப கியூட்டா இருப்பாரு இந்த இதுல.
ஆமா. அ விநாயகர்னா பெருசா காட்டி அந்த மாரி இல்லாம, குழந்தை விநாயகரா இருந்தா எப்படி இருக்குங்கிற அந்த ஃபீல குழந்தைங்க மனசுல அழகா கொண்டு வந்திருக்காரு.
ஆமா. கரெக்ட். அதேதான். சோ அதனால பழனிய பத்தின கதை. எதனால வந்து முருகன் இங்க எங்க எங்கேயோ போறாரு. எங்க போறாரு?
ஆ எங்க போறாங்க?
எதுக்காக போ எதுக்காக போறாரு? எல்லாத்த பத்தின வந்து நம்ம ஸ்டோரி வந்து புக்ல வந்து சொல்லியிருக்கோம். அத பத்தி.
பொதுவா பாத்தீங்கன்னா, இந்த பழனி காட்டும்போது அந்த ஆண்டி கோலத்துல இருக்கிற முருகன தான் போடுவாங்க. பட் நீங்க என்னன்னா, அவர் எங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணாரு, எங்கிருந்து கிளம்பி போனாருன்ற விஷயத்த அழகா பிக்சர்ல காமிச்சுட்டீங்க.
கண்டிப்பா.
டிஃபரண்டான
அதாவது தெரிஞ்ச விஷயங்கள தாண்டி தெரியாத விஷயங்கள சொல்லும்போது, ஓ! இது ஓ இதனால தானா இது அப்படிங்கிற மாரி நம்ம அ கிட்ஸ்ன்னே இல்ல. ஹியூமனுக்கே அந்த மாரியான ஒரு மென்டாலிட்டி இருக்கும். சோ அந்த மாரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிமலை. சுவாமிமலை வந்து அஸ் அ ஐ மீன் பர்சனலாவே எனக்கு ரொம்ப கனெக்டட். ஏன்னா நாங்க வந்து கும்பகோணம் நானு. கும்பகோணம் பக்கத்துல தான் சுவாமிமலை இருக்கு. சுவாமிமலை தான் எனக்கு ரொம்ப புடிச்ச ஊர். சோ அதனால அது எதனால எப்படின்னா முருகன் வந்து ஏறி sivan மேல எதுக்காக ஏறி உட்கார்ந்திருக்காரு?
ஆ கேட்பாங்க. சடனா ஏன் அப்பா மேல ஏறி உட்கார்ந்திருக்காரு முருகா அப்படின்னு குழந்தைங்க கேட்பாங்க.
அதுக்கும் ஒரு கதை இருக்கு. அந்த கதையும் வந்து நம்ம வந்து கிளியரா சொல்லியிருக்கோம். ஐ மீன் இன்னொன்னு என்ன அப்படின்னா, புக்ல இன்னொரு மெயின் அ விஷயம் என்னன்னா, எல்லா வேர்ட்ஸுமே வந்து கிட்ஸ்க்கு ரொம்ப புரியிற மாரியான வேர்ட்ஸ். ரொம்ப ஈஸி ஈஸியான இங்கிலீஷ்ல இருக்கும்.
ம்.
ரொம்ப ஹை அண்ட் இங்கிலீஷ்.
டிக்ஷனரிய தேடி இப்ப அவங்க வந்து மீனிங் கண்டுபிடிக்கவே வேண்டாம். ஈஸி அப்ரோச் ஸ்கூல்ல என்ன சொல்லி தராங்களோ, அந்த ஒரு வேர்ட்ஸ வச்சு அழகா கொண்டு வந்திருக்கீங்க. இது அடுத்த ஒரு ஹைலைட்டடான ஒரு விஷயம்.
அ thank you. அதான். ஏன்னா வந்து இப்ப என் பொண்ணு படிக்கிறா அப்படின்னாக்க, அவ படிக்கும்போது அவளாவே படிக்கணும். அத பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. சோ அதே தான். இப்போ என்னோட பசங்கன்னா எல்லா பசங்களும் அதே மாரி தானே. சோ அதனால வந்து சரி வேண்டாம். அந்த ஒரு கன்ஃப்யூஷனான வேர்ட்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறது வந்து நாங்க ரொம்ப புக் எழுதும்போது வந்து ரொம்பவே நாங்க அதெல்லாம் மனசுல வச்சிருந்த விஷயம். ரொம்ப ரொம்ப கிட்ஸ்
சோ இன்னொன்னு என்னன்னா, தமிழ் கடவுள் முருகன்ற பேர் இருக்கும். ஆனா நீங்க வந்து புக்க இங்கிலீஷ்ல போட்டிருக்கீங்க. இதுக்கு ஏதான ஒரு ரீசன் இருக்கா அதுக்கு பின்னாடி?
கண்டிப்பா, கண்டிப்பாவே இருக்கு. அதுக்கு ரீசன் கண்டிப்பாவே இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, தமிழ் கடவுள் முருகன். நம்ம முருகன வந்து தமிழ் கடவுள் தான் நான் இல்லைன்னு சொல்லவே இல்ல. ஆனா அவர வந்து ஒரு குட்டியா ஒரு பிளேஸ்ல வச்சு அடைக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்ல. நான் தமிழ்ல அந்த புக் கண்டிப்பா போட்டிருக்கலாம். நம்மளோட நம்மளோட தாய்மொழி தான் தமிழ். கண்டிப்பா தமிழ்ல போட்டிருக்கலாம். ஆனா என்ன ஆகும்னா, தமிழ் படிக்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் முருகன் ரெஸ்ட்ரிக்ட் ஆயிடுவாரு. அவர பத்தின விஷயங்கள் அவங்களுக்கு மட்டும் தான் தெரியிற மாதிரி இருக்கும். சோ நம்ம ஒரு இங்கிலீஷ்ல போட்டோம் அப்படின்னா, இது வந்து ஒரு குளோபல் லாங்குவேஜ். சோ யார் வேணா யார் வேணா படிச்சு முருகன பத்தி தெரிஞ்சுக்கலாம். அது வந்து ஒரு மெயின் ரீசன் நான் இங்கிலீஷ்ல போட்டதுக்கு. நெறைய பேர் வந்து என்கிட்டயுமே கேட்டாங்க. ஏன் நீங்க தமிழ்ல போடலன்னு? பட் மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, முருகன பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். தமிழ் தெரியாதவங்க கூட முருகன பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்குள்ள இருந்த விஷயம்.
ஆமா.
சோ அந்த அதுதான் வந்து ஒரு மெயின் ரீசன் நான் இங்கிலீஷ்ல போட்டதுக்குமே.
அருமையான ஒரு எக்ஸ்பிளனேஷன். ஏன்னா வந்து இங்கிலீஷ் வந்து கண்டிப்பா எல்லா குழந்தைங்களும் தெரிஞ்சுக்கணும். அதுலயும் புரியிற மாதிரி லாங்குவேஜ்ல போட்டிருக்கீங்க. இன்னொரு ஒரு கியூட்டான விஷயம் என்னன்னா, இப்போ நிறைய ஒர்க்கிங் பேரண்ட்ஸ் இருப்பாங்க. இப்போ கிராண்ட் பேரண்ட்ஸ் வீட்ல இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது. அப்ப இந்த குழந்தைய படிச்சு காட்டி, அவங்க படிச்சு காட்டி அந்த பாட்டி தாத்தா கிட்ட இருந்து ஸ்டோரிஸ் இவங்க சொல்ற மாதிரியான ஒரு விஷயங்களை பிக்சர் மூலமாவும் கொண்டு வந்திருக்கீங்க, வேர்ட்ஸ்லயும் கொண்டு வந்திருக்கீங்க. It's really appreciable idea.
Thank you. Thank you. Thank you so much. Yeah, thank you.
So இந்த மாதிரி இந்த புக்கை வந்து இப்போ உங்க புக்கை நம்ம எப்படி வாங்கிக்கிறது?
Thank you.
ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ்க்கு இப்ப எ- எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருச்சு, நாங்கெல்லாம் ஆல்ரெடி ஆர்டர் பிளேஸ் பண்ணிட்டோம். ஸோ எங்களை மாதிரி வந்து பார்த்துட்டு இருக்க பேரண்ட்ஸ்க்கு கண்டிப்பா இது ஒரு பெட் டைம் ஸ்டோரினாலே ஏதாவது ஒரு கார்ட்டூன் புக்ஸை தான் நம்ம கொண்டு வருவோம்.
<laughs>
போய் வாங்கிட்டு வந்து நம்மளோட எப்பிக்கையே எடுத்து திரும்பியும் அந்த பாரம்பரியத்தை நம்ம குழந்தைகளுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களோட தாட் வந்து இட்ஸ் அது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இப்போ இதை வாங்கணும்னு நினைக்கிற என்ன மாதிரி பேரண்ட்ஸ்லாம் எப்படி உங்ககிட்ட வாங்குறது?
ம். அ எனக்கு வந்து பர்சனல் பிளாக் இருக்கு. The moms little world dot com. அதாவது வந்து அகைன் நான் எனக்கு ஒன்னு இன்னும் டூ செகண்ட்ஸ் எடுத்துக்கிறேன். இந்த தி மாம்ஸ் லிட்டில் வேர்ல்ட் அப்படிங்கிறதுமே நான் எதனால பிளான் பண்ணோம் அப்படின்னாக்க, அம்மாவோட குட்டி உலகம். Mom's little world. ஏன்னா வந்து எனக்கு இந்த இந்த ஜேர்னி ஸ்டார்ட் ஆனதே என் குழந்தைங்க பொறந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ என்னோட குட்டி உலகத்துல இருக்கிற அந்த ரெண்டு கிட்ஸ், ஸோ அவங்கள வச்சே பிளாக் நேம் கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க பிளான் பண்ணோம். ஸோ என்னோட பிளாக் நேம் வந்து W W W dot the moms little world dot com. அந்த பிளாக்ல நீங்க போனீங்கன்னா லிங்க் இருக்கு, டைரக்டா நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். பட் இன்கேஸ் நீங்க என்கிட்ட வந்து ஏதாவது கேட்கணும் அப்படின்னாக்க, நான் Instagramல வந்து I am active on Instagram. So Instagramல இருக்கீங்கன்னா அதே the moms little world underscore coach அப்படின்னு இருக்கும். நீங்க அது மூலமா என்கிட்ட வந்து மெசேஜ் பண்ணி, if you want any thing பர்சனலா பேசணும் கேட்கணும் அப்படின்னாக்க நீங்க டெஃபினட்டா வந்து என்கிட்ட மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம்.
கண்டிப்பா அந்த ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா புக்ஸை தாண்டி நீங்க இன்னொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய அந்த பேரண்டல் கோச்சிங் விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. அது என்ன பண்றீங்க அப்படிங்கிற அந்த ஒரு இன்ட்ரோ வந்து நம்ம ஆடியன்ஸ்க்கு தான்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. Parenting coach அப்படிங்கிற அந்த வேர்டே வந்து ஒரு புதுசா இருக்கும் நெறைய பேருக்கு. என்னடா இது, எனக்கு குழந்தைய வளர்க்க தெரியாதா? நான் எங்க அம்மா அப்பாலாம் என்ன வளர்க்கலையா? சோ இவங்க என்ன சொல்லி தர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலா பேரண்டிங் கோச்ங்கிறது வந்து யாருமே குழந்தைய வளர்க்கறதுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு கோச்சிங் விஷயமே கிடையாது. என்ன அப்படின்னா, குழந்தைய வள குழந்தைய வளர்க்கறதுனா குழந்தை பிறந்த அன்னிலேருந்து தான் நம்மளுமே அப்பா அம்மாவா ஆயிருப்போம். நம்ம அது வரைக்கும் வந்து ஒரு ப- ஒரு தனி ஒரு தனி மனுஷங்களா இருந்திருப்போம். குழந்தை போற அந்த நிமிஷம் நம்மளும் அப்பா அம்மாவா இருப்போம். ஸோ இந்த ஜேர்னி வந்து நமக்குமே கம்ப்ளீட்டா புதுசா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் இயர் நமக்கு பெருசா தெரியாது, ஜாலியா போயிடும். செகண்ட் இயர் பெருசா தெரியாது. பட் ஒன்ஸ் அந்த குழந்தை வந்து எல்லா விஷயத்துக்கும் அடம் பிடிக்க ஆரம்பிக்கும் போது, எல்லா விஷயத்துக்கும் அழ ஆரம்பிக்கும் போது, ஒரு பேரண்டா நமக்கு என்ன பண்றதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். நமக்கு அ- நமக்குமே திடீர்னு கோவம் வந்துடும், நம்ம கத்திடுவோம். ஆனாக்கா நம்ம கத்துறதுனால எதுவுமே அங்க யூஸ் ஆகவே போறது இல்ல. ஏன்னா குழந்தைங்க நம்ம கிட்ட இருந்தா எல்லா விஷயத்தையும் கத்துக்க போறாங்க. அவங்களுக்கு அந்த எமோஷன்ஸ், அவங்களோட உணர்வுகள் எல்லாமே அந்த ரெண்டு வயசு மூணு வயசுல நிறைய வர ஆரம்பிக்கும். அந்த சமயத்துல நம்மளுமே வந்து ஓ கத்தி அவங்கள அழாத, அவங்க அழும்போது அந்த அழறத திட்டி அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா குழந்தைங்க வந்து வளரும் போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. சோ அந்த மாதிரி உங்களுக்கு அந்த கோவம் அதிகமா வரும்போது எப்படி நீங்க வந்து உங்கள காம் பண்ணிக்கிறது? உங்களோட உணர்ச்சிகள எப்படி நீங்க வந்து காம் பண்ணிட்டு உங்க குழந்தைய அணுகுறது? அதுதான் வந்து இந்த மெயின் பேரன்டல் கோச்சிங். நமக்கு டக்குன்னு சட்டுன்னு கோவம் வந்துடுறது. என்ன பண்ண தெரியாம திட்டிடுறோம். ஆனா திட்டினதுக்கு அப்புறம் நம்ம பேரண்டா நம்ம எவ்வளோ கில்ட் ஃபீல் பண்ணுவோம். ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம குழந்தைய திட்டிட்டுமே திட்டிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் அந்த மாதிரி பண்ணாம, ஓகே எனக்கு கோவம் வருது, ஆனா நான் இப்ப காம் பண்ணிக்கிறேன். நான் காம் பண்ணிட்டு என் குழந்தைய அணுகுறேன். அதே மாதிரி குழந்தைங்க வந்து நம்ம நம்ம பனிஷ் பண்றதாகட்டும், இல்லைன்னா அவங்கள மிரட்டி விஷயங்களை செய்ய வைக்கிறதாகட்டும், அது எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரி செய்யாம எப்படி நம்ம ஜென்டிலாவே குழந்தைங்கள்ட்ட பேசி அவங்கள வந்து நம்ம கூட கனெக்டடா வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து ஆஹ் என்னோட கோச்சிங்ல வந்து நான் ஹெல்ப் பண்றேன். நிறைய பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்றேன் நான் இது வரைக்கும்.
நிச்சயமா. ஏன்னா இன்னைக்கு சிச்சுவேஷன்ல நெறைய பேருக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். ஏன்னா வொர்க்கிங் விமென்ஸ் நெறைய பேர் இருப்பாங்க. வீட்ல ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறவங்க இருப்பாங்க. சோ நெறைய டென்ஷன்ஸ் வந்து இன்னைக்கு லேடீஸ் ஃபேஸ் பண்றாங்க. அந்த டயத்துல நம்மளோட கோவத்த வந்து நம்ம குழந்தைங்க மேல தான் நெறைய காட்டிடுறோம். இது வந்து அவங்கள மைண்ட் லெவல்ல ரொம்ப பாதிக்கவும் வைக்குது. ஸோ நீங்க பண்ற விஷயம் really appreciable. So we congratulate you.
Thank you.
நீங்க அதுவும் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட் முருகாக்கு அப்புறம் நீங்க உங்களோட ஐடியாஸ் என்ன வச்சிருக்கீங்க? அடுத்தது என்ன மாரி விஷயம் புக்ல பண்ணணும் அப்படின்னு குழந்தைங்களுக்காக?
கண்டிப்பா. நான் ரெண்டு, மூணு தாட்ஸ் வந்து மனசுல இருக்கு. அடுத்தது வந்து குழந்தைங்களுக்கு குடுக்கறது. மெயினா வந்து ஃபெஸ்டிவல்ஸ். நம்ம வந்து ஆ அகைன் ரெஸ்ட்ரிக்டடா இல்லாம, நம்ம நெறைய ஃபெஸ்டிவல்ஸ் தீபாவளி, பொங்கல் அந்த மாரி நெறைய பெரிய பெரிய ஃபெஸ்டிவல்ஸ் நம்ம நெறைய கேள்விப்பட்டிருப்போம். பட் சின்ன சின்ன ஃபெஸ்டிவல்ஸ்லாம் நெறையா இருக்கும் இல்லையா? அந்த விஷயங்களுமே இப்ப நம்ம நம்ம ஜெனரேஷன்ல பார்த்தா, நம்ம அம்மா வந்து நெறைய நெறைய பண்டிகைகள் கொண்டாடியிருப்பாங்க. அதெல்லாமே நம்ம பார்த்து வளர்ந்திருக்கோம். ஆனா நம்ம இப்ப வந்து அந்த எல்லா பண்டிகையும் நம்மளால கொண்டாட முடியறது கிடையாது. நெறைய விஷயங்கள் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம். ஒன்லி பெரிய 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 பண்டிகைகள் மட்டும் தான் நம்ம கொண்டாடுறோம். நெறைய விஷயங்கள் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டோம். சோ அந்த மாரி ரெஸ்ட்ரிக்ட் பண்ண சில பண்டிகைகள் ஈவன் வருஷப்பிறப்பாகட்டும், அந்த மாரியான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு ஒரு தாட் இருக்கு. நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமா வந்து நான் ரிவீல் பண்றேன் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு.
ஒரு எக்ஸலென்ட் தாட். ஏன்னா ஃபெஸ்டிவல்ஸ்னா வெறும் கேலண்டர்ல பார்த்துட்டு ஸ்கூல் ஹாலிடேவா அப்ப இந்த ஃபெஸ்டிவல்ன்ற மாரி தான் இருக்கே வர குழந்தைங்க மைண்ட்ல தவிர, அந்த ஃபெஸ்டிவல் ஏன் கொண்டாடுறோம்? அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னும் நெறைய குழந்தைங்களுக்கு என்னன்னா, ஓகே அம்மா சொல்றாங்க பண்ணணும் அப்படின்னு. அது ஏன் பண்ணணுங்கிறத இன்னும் நீங்க இதே மாரி இன்ட்ரஸ்டிங்கா புக்ஸ் மூலமா கொண்டு வர போறீங்கன்னு கேட்கும்போதே வந்து அது ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்ப மேம் இந்த புக்ல வந்து ஸ்டோரீஸ தாண்டி இன்னும் நெறைய விஷயங்கள் நீங்க இன்னும் நுணுக்கமா யோசிச்சு பண்ணிருக்கீங்க. அது என்ன பண்ணிருக்கீங்கன்னு நீங்களே சொல்லிடுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா நான் சொல்றேன். அதெல்லாம் நம்ம ஸ்டோரீஸ் படிச்சிடலாம். பட் அத தாண்டி நம்ம முருகனுக்கு என்னெல்லாம் புடிக்கும், அவர பத்தின விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு. ஏன்னா இந்த இதே கேள்வி என் பசங்க என்கிட்ட கேட்டாங்க. சரி ஓகே ஃபைன். அது எல்லாத்தையுமே வந்து முருகு ப கடவுளோட ஸ்டோரிய தாண்டி என்ன பண்ணலாம்? அவரு ஆறு இடத்துல இருக்காருன்னு சொன்னோம். ஓகேவா? ஆறு இடம் எங்க இருக்கு? ஏன்னா இப்போ நம்ம கார்ல போம்போது இப்பலாம் நெறைய பேர் கூகுள் மேப்ஸ் போட்டு போறோம். ஏன்னா பசங்களுக்கு மேப் பத்தி தெரியுது.
ஆமா.
சோ இது எங்க இருக்கு? இது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு நெறைய கி கிட்ஸுக்கு வந்து ஒரு கியூரியாசிட்டி வரும். சோ அதுக்காக வந்து சும்மா ஒரு மேப் மாரி நம்ம காமிச்சிருக்கோம். எந்த இடத்துல, எந்த இடத்துல வந்து அந்த கோயில் இருக்கு, அந்த அறுபடை வீடுமே வந்து எந்தெந்த இடத்துல இருக்கு.
சும்மா ஒரு குட்டியா ஒரு மேப் மாரி போட்டு காமிச்சிருக்கோம். சோ இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேட்ல தமிழ்நாட்டுல இருக்காங்க அப்படின்னாக்கா, அவங்க ஓ! எங்க ஊர் இங்க இருக்கு. ஓ! இங்க தான் அந்த கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ஸ்க்கு வந்து ஒரு
எக்ஸைட் ஆயிடுவாங்க. ஓ! நம்ம வீட்டு பக்கத்திலேயே தான் இருக்கு. ரொம்ப ரீச்சபிள்ல தான் அது இருக்கு அப்படின்னு.
சோ அந்த ஒரு எக்ஸைட்மென்ட்க்காக வந்து இந்த ஒரு பேஜ் போட்டோம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னாக்கா, அதுக்கப்புறம் அவர பத்தி அவர பத்தி. murugan யாரு?
இது வந்து ரொம்ப கியூட்டான விஷயம்.
அவர்
உங்க புக்ல நாங்க அப்சர்வ் பண்ண விஷயம். அ அதாவது அந்த முருகருக்கு என்னெல்லாம் பிடிக்கும், அவரு அவருடைய பேரு இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. சோ இத பத்தின ஒரு சின்ன விஷயம் சொல்லுங்க மேம்.
ஆமா. என்ன அப்படின்னாக்கா, இப்ப murugan ஓகே பண்ணியாச்சு. அவரெல்லாம் எல்லாரையும் அசுரனெல்லாம் கொன்னுட்டாரு. கல்யாணம் பண்ணிட்டாரு. பட் யார் அவரு? இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியா அவர பத்தின டீட்டெயில்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சது. சோ யோசிச்சம்போது என்னாச்சு அப்படின்னாக்கா, அவங்க அப்பா யாரு? அம்மா யாரு? அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும்? அவர் அவர்
அதாவது மை செல்ஃப்ன்னு ஒரு விஷயம் குழந்தைங்க ஸ்கூல்ல பண்ணுவாங்க. என்னோட பேரு, எங்க அப்பா பேரு, எல்லாம் ஃபேமிலி டீட்டெயில்ஸ். அதே மாரி முருகனுக்கான டீட்டெயில்ஸும் கொண்டாந்துருக்கீங்க.
ஏன்னா பசங்களுக்கு வந்து எல்லாத்தையும் தாண்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி பத்தி பேச சொன்னாக்க ரொம்ப புடிக்கும். எங்க அப்பா, அம்மான்னு சொல்லிட்டு எக்ஸைட் ஆயிடுவாங்க. நீங்க சொன்ன அதே தான். கண்டிப்பா எக்ஸைட் ஆவாங்க. சோ முருகன பத்தி சொல்லிட்டு அதுக்கு எக்ஸைட் ஆக ஆகறதுக்காக இது. நெக்ஸ்ட் இன்னொன்னு என்னன்னா, நம்ம பார்த்தோம்னா, இப்ப நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா ஒரு ஒரு ஃபேமிலிலயும் அட்லீஸ்ட் ஒரு நைன்டி பெர்சன்டேஜ் ஆஃப் ஃபேமிலில murugan பேர் இல்லாம ஒருத்தர் பேர் இருக்காது. நீங்க கண் நீங்க வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம ஃபேமிலி இல்ல கூட நம்ம எக்ஸ்டெண்டட் ஃபேமிலில ஆகட்டும், ஃபிரெண்ட்ஸ் ஆகட்டும், murugan பேர் இல்லாம யார் பேருமே யா- யா- ஒரு ஃபேமிலில வந்து இருக்க மாட்டாங்க. சோ அதனால நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, ஓரளவு எங்களால முடிஞ்ச அளவுக்கு murugan என்னென்னலாம் பேர் அவருக்கு டிஃபரெண்ட். ஏன்னா இது என்னன்னா, இது பசங்களுக்கு திரும்ப ஒரு எக்ஸைட்மென்ட்ட கிரியேட் பண்றதுக்காக தான். உங்க வீட்ல யார் பேர் murugan? முருகனோட பேர் வச்சு யார் இருக்காங்க உங்க அப்பா?
அந்த பேர கேட்கும்போது, "ஏய் you have Muruga name" அப்படிம்பாங்க.
சோ அதுக்காக வந்து அது ஒரு குட்டியா ஒரு ஒரு ஃபியூ நேம்ஸ் வந்து நாங்க குடுக்கலாம்னு சொல்லிட்டு அது ஒரு பிளான் பண்ணது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னாக்க, அகைன் ஸ்லோகம். முருகனை பத்தி தெரிஞ்சாச்சு. முருகனை போய் இப்ப சாமியை பிரேயர் டைம் என்ன பண்ணலாம்? முருகனுக்கு வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லலாம். அவரோட அறுபடை வீடை வச்சு அவருக்கு பிடிச்ச விஷயங்களை வச்சு இந்த ஸ்லோகம் இருக்கு. இந்த ஸ்லோகம் வந்து எழுதினது அருணகிரி எழு- அருணகிரி அருணகிரிநாதர் எழுதின ஸ்லோ- ஸ்லோகம் அது. அதுக்கான மீனிங்குமே பின்னாடி கொடுத்திருக்கு. ஸ்லோகம் மட்டும் படிக்காம அதோட மீனிங்குமே கொடுத்திருக்கு.
வாவ்!
ஸோ ஸ்லோகம்
அர்த்தம் தெரிஞ்சு படிக்கணுங்கிறது இதுதான்.
ஆமா. அதனாலதான் வந்து நம்ம அர்த்தம் தெரிஞ்சு குழந்தைங்க கடவுளை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னாக்கா, அவங்களுக்கு கடவுள் மேல அஹ், எந்த விதமான இதுவும் இல்லாம நல்லா வேண்டிப்பாங்க. தனக்கான ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ப- பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
அப்ப கம்யூனிகேட் பண்ணுவாங்க.
சோ எல்லாம் பண்ணி
கடவுள்ட்ட நின்னு அது ஒரு ப- என்ன சொல்றது? கடவுள் நம்மள பனிஷ் பண்ணிடுவாரோன்றத தாண்டி ஒரு ஃப்ரெண்ட் கிட்ட பேசுற மாரியே அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிச்சுருவாங்க.
கண்டிப்பா. அதெல்லாம் அந்த ஒரு தாட்ஸ்லாம் மெயினா வச்சுதான் வந்து மீனிங் கொடுத்து பண்ணலாம் அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னாக்க, எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ முருகனுக்கு என்னெல்லாம் ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கு, அவருக்கு என்னெல்லாம் பண்டிகை இருக்கு, அந்த இது இங்க இருக்கு நமக்கு. நம்ம ஆடி கிருத்திகை ஆகட்டும், ச- கந்த சஷ்டி ஆகட்டும், என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது வந்து அதோட டாபிக்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் வந்து பசங்க பார்த்திருப்பாங்க. மேபி ஏதாவது டிவியில பார்த்திருக்கலாம், சாங்ஸ்ல பார்த்திருக்கலாம், காவடி காவடி.
அது என்னன்னே தெரியாது. ஆக்சுவலி பாப்பாங்க. அது என்னன்னு நெறைய குழந்தைங்களுக்கு தெரியாது.
<laughs> கரெக்ட். சோ அதனால ஃபெஸ்டிவல்ஸ் பத்தி சொல்லியிருக்கு. அப்புறம் எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு ரொம்ப பிடிச்ச சாப்பாடு பஞ்சாமிர்தம்.
ஆமா, என்ன சாப்பிடுவாரு?
பஞ்சாமிர்தம் ரொம்ப
ஆமா, கோயிலுக்கு போனா murugan கோவிலுக்கு போனா இத தருவாங்க. குழந்தைங்க அத சாப்பிடுவாங்க. ஆனா ஏன் இத தராங்க எல்லா கோவில்லயும்? இத மட்டும் ஏன் ஸ்பெஷலா தராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை இருக்கும்.
நிறைய இருக்கும். அப்புறம் அத எப்படி பண்றது? அத பண்றதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் குடுத்திருக்கு. சோ அந்த இந்த புக்க ஆமா, ஆமா.
சோ அந்த மெனு எப்படி பண்ணணும்னு குடுத்துட்டீங்க.
So Instruction குடுத்திருக்கு.
superb.
இத முடிச்சுட்டு புக்க படிச்சு முடிச்சுட்டு, பஞ்சாமிர்தம் பண்ணி ஃபேமிலியோட சேர்ந்து சாப்பிடலாம் பசங்க.
கேட்பாங்கல்ல அம்மாட்ட, மம்மி ரெசிபியும் இதுலயே இருக்கு. எனக்கு பண்ணி குடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும்ல கிட்ஸ்.
எக்ஸாக்ட்லி. ஃபயர்லெஸ் ஃபயர்லெஸ் குக்கிங் தான். சோ பசங்களும் வந்து அம்மா, அப்பாவோட சேர்ந்து அவங்களும் பண்ணிட்டு என்ஜாய் பண்றது. இன்னும் நான் வந்து ஒரு டூ திங்ஸ் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, இந்த புக்ஸ் வந்து நான் ஓரளவு சேல் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி டே வந்து ஃபீட்பேக்ஸ் வரும். எவ்ரி டே வந்து என்ன பண்ணோங்கிற ஒரு ஒரு பேரண்ட் வந்து அ அவங்க பஞ்சாமிர்தம் பண்ணினேன். இன்னைக்கு வந்து என்ன கிட்ஸுக்காக பஞ்சாம் புக்க வச்சு ஃபோட்டோ எடுத்து பஞ்சாமிர்தம் பண்ணேன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாங்க. இன்னொன்னு என்ன, இன்னொரு கிட் இன்னொரு பேரண்ட் வந்து நாங்க டியூஸ்டே அன்னைக்கு சாமி வேண்டிட்டோம். இது வந்து என்னன்னா, இது கிட்ஸ் மத்தவங்களுக்கும் தாண்டி எனக்கும் சேர்த்துமே நான் இது வந்து நல்லதா நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா நான் ஸ்பிரிச்சுவல் பெர்சன், சாமியை தினைக்கும் வேண்டிப்பேன், எல்லாம் பண்ணுவேன். பட் ஸ்பெசிஃபிக்கா இந்த நாள்ல இந்த மாதிரி வேண்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஸ்பெசிஃபிக்கா பண்ணதில்லை. பட் நிறைய பேர் நான் டியூஸ்டே பூஜை பண்றேன், புக்கை வச்சு அவங்க பூஜை பண்ணி எனக்கு நிறைய போட்டோஸ் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் எனக்குமே வந்து ஓகே நம்ம புக் வச்சு எல்லாரும் பண்றோம்.
அது ஒரு மோட்டிவேஷன். கண்டிப்பா நம்ம வந்து அந்த டியூஸ்டேங்கிறது முருகன்துன்றத அத இனிஷியேட் பண்றோங்கிற அந்த ஒரு மோட்டிவேஷன்.
எனக்கு வந்து மோட்டிவேஷன் வந்து எனக்குமே வந்தது. சோ இப்போ வந்து நானுமே வந்து டியூஸ்டேஸ் வந்து முருகனுக்கு கண்டிப்பா நானுமே ஸ்லோகம் சொல்லி பண்ண ஆரம்பிச்சிருங்க. சோ இது வந்து என்ன அப்படின்னாக்க, ஒரு எப்படி சொல்றது, குடுத்து வாங்குற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளும் சொல்லி நம்மளும் நிறைய விஷயங்கள் நானும் கத்துன்னு இருக்கேன் இந்த மூலமா நான் பண்ணதுல இருந்து. சோ அதான்.
கண்டிப்பா. ஏன்னா இந்த மாரி கமெண்ட்ஸ் வர வர தான் இன்னும் நம்ம எவ்ளோ மாடிஃபை பண்ணி இன்னும் அதுல என்ன பெஸ்ட்டா குடுக்க முடியுன்ற அந்த ஒரு கிரியேட்டிவிட்டில நீங்க போயிடுவீங்க கண்டிப்பா. இன்னும் அடுத்த புக்ல இன்னும் எந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் தரலான்னு. அ we are so happy ma'am.
கண்டிப்பா.
உங்களோட புக் இன்னும் இங்க மட்டும் இல்ல, குளோபல் லெவல்ல நெறைய பேர் வாங்கணும். இந்த முருகாவோட ஸ்டோரீஸ் பரவணும். அதே மாதிரி அடுத்தடுத்து உங்களோட புக்ஸ் உடைய ஐடியாஸ்க்கு எங்களுடைய விஷஸ். இதே மாரி அடுத்த ஒரு வீடியோல உங்கள சந்திக்கிறோம் மேம். நன்றி.
நன்றி, நன்றி. ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப ஹேப்பியா இருக்கு. என்னோட புக்க பத்தி பேசுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து எல்லாம் பண்ணிடுவாங்க. பட் அத பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு சான்ஸ் ஒரு என்விரான்மென்ட் வந்து உங்களுக்கு கிடைக்காது. பட் இது கிடைச்சது வந்து எனக்கும் ரொம்ப ஹேப்பியா இருக்கு. ரொம்ப நன்றி. ரொம்ப thank you.